சூப்பரான பனிவரகு வச்சு ஒரு பொங்கல் ready to eat மிக்ஸில் பொங்கல், அப்புறம் பனிவரகு வெந்தய களிக்குரிய மாவு, வெந்தயம், அதாவது வெந்தயக்களி பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சிறுதானியத்தில் வெண்பொங்கலும் சிறுதானிய வெந்தயக்களியும் தான். அதுக்கு நான் பனி வரகு எடுத்திருக்கேன். அதில் தான் ரெடி டு குக்கு. இதை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா எப்போ வேணால் நம்ம செஞ்சுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. அதுக்கு பார்த்தீங்கன்னா இதில் இந்த ஆழாக்கில் தான் நான் எடுத்திருக்கேன். இதில் எந்த கிளாஸில் வேணால் நீங்கள் மெஷர் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு கப் எடுத்திருக்கேன், அதாவது ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். அதில் அரை கிளாஸ் வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அஸ் யூஷுவல் நம்ம எப்பவும் பண்ண மாதிரி இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, உளுந்து, கடுகு, மிளகு, சீரகம், அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ நம்ம வந்து வெறும் கடாயில் இது எல்லாத்தையுமே வறுத்துக்க போகிறோம். எண்ணெய், நெய் எதுவுமே ஊற்றக்கூடாதுங்க. நான் வந்து பனிவரகை வந்து நல்லா தொடச்சி எடுத்திருக்கேன். சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு வறுத்து கொடுத்துக்கோங்க. தீய விடாமையும் கலர் மாறாமையும் நம்ம வறுக்கணும். வறுக்கிற ப்ராசஸ் ரொம்ப முக்கியங்க. இதில் சத்து மாவு கூட பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இது தேவைப்பட்டால் நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. வெறும் நம்ம தண்ணி விட்டு மட்டும் குக்கரில் விசில் விட்டால் போதும், தாளிக்க வேண்டாம். நல்ல ஒரு கை பொறுக்கிற சூடு வரும் இல்லைங்களா, அந்த டைம் வந்து இதை நம்ம எடுத்துடலாம். இல்லை இது எல்லாத்தையுமே வறுத்துட்டு வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லை வறுப்படலைன்னா கூட இப்போ அடிக்கிற வெயிலுக்கு நம்ம நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வறுத்தெடுத்தாச்சு. நல்லா உங்களுக்கு கை தொட்டு பார்க்கணும், அந்த சூடு நமக்கு பொறுக்கக்கூடாது, அந்த அளவு வறுத்தெடுக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதை எடுத்துடலாம். இது பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு, அது நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இந்த வறுக்கிறது தான் முக்கியம் இதில். வறுபடட்டும். நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்தெடுத்துக்கோங்க.
இப்போ வறுத்தாச்சு பாசிப்பருப்பு. இப்போ பார்த்திங்கன்னா மிளகு சீரகம் 2 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம். மிளகு இன்னும் கூட சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. சீரகம் சீக்கிரம் வறுபட்டுடும். மிளகு சீரகம் வறுபட்டாச்சு. பார்த்திங்கன்னா கடுகு, எல்லாமே எண்ணெய் ஊற்றாமல் வெறும் கடாயில் தான் பண்ணுறோம். இது வெண்கடுகுங்க. அது வெடித்தோன்னே நம்ம எடுத்து கொட்டிக்கலாம். பாருங்கள், வெடிக்க ஆரம்பித்தாச்சு. இப்போ எடுத்துடலாம். அடுத்தது உளுத்தம்பருப்பு. உளுத்தம்பருப்போட கொஞ்சம் பெருங்காயம் தூளாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட கட்டி தான் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா கல்லுப்பு ரெண்டு இதுக்கும் சேர்த்து வைக்கிறேன். கல்லுப்பு வறுத்த கடாயிலேயே பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து இஞ்சி, நல்ல கடாய் சூடு இருந்தால் தான் இந்த இஞ்சியெல்லாம் சீக்கிரம் வறுப்படும். நல்லா பொடியாக நறுக்கிக்கிட்டிங்கன்னா சீக்கிரம் வறுப்படும். நான் கொஞ்சம் இதுவாக இருக்குது, பெருசு பெருசாக இருக்குது. பொடியாக நறுக்கும்போது அதை நல்லா அந்த தண்ணி இருக்கு இல்லைங்களா, அந்த தண்ணி சத்து வந்து மாறணும். எல்லாமே காஞ்சி நல்லா சருகாக வரணும். அப்போ எடுத்துக்கலாம். இந்த இஞ்சியும் பச்சை மிளகாவும் வறுக்க தான் நமக்கு லேட் ஆகும். அதுக்கு என்ன பண்ணணும், முதல் நாளே வந்து இஞ்சி பச்சை மிளகாவை நல்லா நறுக்கிட்டு வெயிலில் காய வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வறுக்கும்போது சீக்கிரம் வறுப்பட்டுடும். இப்போ இது வறுப்படட்டும் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம போட்டதுக்கும் இஞ்சியும் நல்லா வறுப்பட்டு வந்தாச்சு. இப்போது இஞ்சி எடுத்துகிட்டு நம்ம பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் நல்லா பெரிய பச்சை மிளகாய் 2 எடுத்து போட்டிருக்கேன்.
இதை நல்லா வறுபடட்டும், பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் கலர் மாதிரி வந்துருக்கு. எது எது இது 1 2 3 கலர் மாறல, அது வரைக்கும் கொஞ்சம் வறுத்து கொடுத்துருவோம். இப்போ பாருங்கள், நல்லா சுருங்கி பச்சை மிளகாய் நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ இதை எடுத்துட்டு நாம் பச்சை மிளகா இது கருவேப்பிலை வறுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு கருவேப்பிலையை தவிர்த்து மற்றபடி எல்லாமே ரெடி மிக்ஸ் ஆகிடுதுங்க. கருவேப்பிலை வறுப்படட்டும். இல்லை கருவேப்பிலை பொடி மாதிரி வச்சுருந்தீங்கன்னா, 1 2 அரைச்ச பொடி மாதிரி வச்சுருந்தீங்கன்னா அதை கூட இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது கருவேப்பிலை வறுபட்டுருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா பனி வரகு வெந்தயக்களிக்கு நான் பனி வரகு வந்து 1 கப் எடுத்து வச்சுருக்கேன். 1/4 கப் வெந்தயம், அரை கப்பு, அதாவது 3/4 கப்பு, சும்மா அழுத்து இந்த அளக்கில் சும்மா அப்படியே அள்ளி எடுத்திருக்கேன். இல்லைனா பச்சரிசி எடுத்துக்கோங்க, அரை கப்பு இருக்கும். அப்புறம் கருப்பட்டி, அவ்வளோதான் இதுக்கு தேவையானது. சுக்கு அதில் ஏற்கனவே கருப்பட்டியில் போட்டிருக்கேன். இப்போ கடாய் காயும்போது பனி வரகை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு சூடு அதே தான் சூடு வரா மாதிரி வறுபட்டுட்டும். வறுபடட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து பனிவரகை வறுத்தாங்களா, அந்த சூடு உடனே ஏறிடுச்சு. ஏன்னா நம்ம ஹீட்டில் வச்சிருந்தோம். பனிவரகை வறுத்தாச்சு களிக்கு. இப்போது வெந்தயம் வறுத்துக்கலாம். இப்போது வெந்தயம் வறுப்பட்டாச்சு. எடுத்திங்கன்னா நம்ம ரெடி டு மிக்ஸில் வந்து நாம் இது எடுத்துக்கலாம். அதில் எவ்வளோ அளவு வேணுமோ அதை எடுத்து பொங்கல் வச்சுக்கலாம். கொஞ்சம் எண்ணெயும் நெய்யும் விட்டுருக்கேங்க. இப்போது பனிவரகு இதில் வந்து பார்த்திங்கன்னா 3/4 கப் எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். 3/4 கப் எடுத்திருக்கேன் இல்லைங்களா, அதுக்கு 1 2 3 கப்பு தண்ணி சேர்க்குறேன். உப்பு நம்ம கல்லுப்பு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஆற வறுத்து அதை சேர்த்துக்கலாம். கல்லுப்பை வந்து நல்லா பொடி பண்ணிவிட்டு இந்த மிக்ஸோடு சேர்த்துக்கலாம். இது வெந்து வரட்டும். இப்போ களிக்கு வந்து இது ரெடி ஆகிடுதுங்க. ஆறு எடுத்து சும்மா இதில் ஒரு பிஞ்சு கல் உப்பு போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இதோட நம்ம எடுத்து வச்ச பச்சரிசி மாவையும் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாவை நீங்கள் அப்படியே வச்சு சத்து மாவாக கஞ்சியாக வெள்ளம் கருப்பட்டி போடாமையும் குடிக்கலாங்க. அப்படி கருப்பட்டி சேர்த்து நம்ம அரைக்கணுன்னா அப்படியே அதையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், கருப்பட்டி தூள் பண்ணி வச்சுருக்கேன்.
குக்கருக்கு ஏற்ற மாதிரி 3 சவுண்டோ 4 சவுண்டோ விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெடி ஆகிடுது. சிறுதானிய வெந்தயக்களி மாவு ரெடி ஆகிடுது. இப்போது இதை வச்சு எப்படி வெந்தயக்களி கிளறுறதுன்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா நான் இதில் 1 கப்பு எடுக்க போகிறேன். பாருங்கள், அதாவது 3/4 கப்பு அப்படியே சும்மா தலையாலேருந்து இப்படியே வெட்டி எடுக்கல, அப்படியே இதுவாக எடுத்திருக்கேன். இது இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கடாய் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இதில் தானே அளந்தோம் இல்லையா, 1 2 3 கப் சேர்த்துக்கோங்க. அது நல்லா கொதிச்சு தழைச்சி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா அதை தழைச்சிட்டு இருக்க நேரத்தில் நம்ம எடுத்து வச்ச மாவை கரைச்சி விட்டுக்கலாம். கரைச்சி விட்டு பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக கிளற வரும். இதை அப்படியே கஞ்சியாக கூட கரைச்சி குடிக்கலாங்க. நல்லா கொதிக்க விட்டு குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். தண்ணி தழைச்சி வரும்போது இதை நம்ம கொட்டிக்கலாம். தண்ணி தழைக்க ஆரம்பித்தாச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்ச இதை சேர்த்துக்கலாம். மாவை சேர்த்துட்டு கைவிடாமல் கிளறி கொடுக்கலாம். நீங்கள் கிளறிட்டே இருக்கும்போது கெட்டியாகிடும். இதில் வெல்லம் எதுவுமே சேர்க்க வேண்டாம், எல்லாமே சேர்த்துருக்கு. சிறு குழந்தைங்களுக்கு இது கஞ்சி மாதிரி நல்லா காய்ச்சி கொடுக்கலாங்க. உடலுக்கு அவ்வளோ நல்லது. நல்லா கெட்டிப்படுத்த பாருங்கள், நல்லா கெட்டியாகட்டும். இந்த வரைக்கும் கிளறிட்டு இருக்கலாம். 6 மாத குழந்தைங்களுக்கு கஞ்சி கொடுக்குறீங்களா, அந்த மாதிரி கஞ்சி கொடுக்கலாங்க. வயதானவர்களுக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்காங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் கிளறி கொடுக்கலாம். கருப்பட்டிக்கு பதில் நீங்கள் உப்பு சேர்த்து உங்களுக்கு மிளகு சீரகம் தட்டி போட்டு கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்குது. இந்த பதம் போதுன்னா நீங்கள் இதுலேயும் எடுத்துடலாம். இன்னும் கொஞ்சம் நான் கிளறிட்டு இருக்கேன். குழந்தைங்க, பெண் குழந்தைகளாகட்டும் ஆண் குழந்தைகளாகட்டும் ரொம்ப கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுறாங்க சிஸ்டத்தில், அவங்களுக்கு இது ரொம்ப உகந்தது. இந்த இடுப்பு வலின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதுக்கெல்லாம் நல்லது. பாருங்கள், கொஞ்சம் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நான் நல்லா கிளறிட்டு காமிக்கிறேன்.
நல்லா ஒட்டாத பக்குவத்துக்கு வரணும். இப்படி எடுத்தாலும் கொஞ்சம் நேரத்தில் அது கெட்டியாயிடும். பாருங்கள், கீழே ஒட்டாமல் இந்த மாதிரி கிளறணும். கொஞ்சம் இனிப்பு பத்தலை, கொஞ்சம் இனிப்பு சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான் உங்களுக்கு. நான் ரெடி மிக்ஸுன்றதால இதுலேயே சேர்த்துட்றேன் நான் வெல்லத்தை எல்லாத்தையுமே, கருப்பட்டியெல்லாம். நீங்கள் தனிப்பட்டு செய்கிறதுனா கருப்பட்டியை இதில் சேர்க்காம அரைச்சி வச்சுக்கோங்க. நான் வியாபாரத்துக்குன்னு கொடுக்குறதால எல்லாத்தையுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன். இப்போ கடைசியாக ஒரு அரை ஸ்பூன் நல்லெண்ணெய். நல்லா வெந்து வந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, நல்லா ஒட்டாம மாதிரி இருக இருக இறுகிரும், உங்களுக்கு களி பதத்துக்கு வந்துடும். இப்போ நான் இதோட அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுது. ரெடி மிக்ஸ் வச்சு ஒரு பொங்கல், ரெடி மிக்ஸ் பவுடர் வச்சு ஒரு சிறுதானிய வெந்தயக்களி, பனிவரகு வெந்தயக்களி. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பொங்கல் சுட சுட சூப்பராக பொங்கல் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.